Bigg Boss ஐஸ்வர்யாவின் காதலர் கைது. இதற்கு ஐஸ்வர்யாவுக்கும் உடந்தையா? ஐஸ்வர்யாவின் காதலர் என்று சொல்லப்படும் கோபி என்பவர் 2016ஆம் ஆண்டில் கோடிக்கணக்கில் பண மோசடி செய்து போலீசாரால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். பின் பல மாதங்கள் கழித்து வெளியே வந்தார் என்று கூறப்படுகிறது. 100க்கும் மேற்பட்டவர்களிடம் நிதி நிறுவனம் நடத்தி குறைந்த வட்டிக்கு கடன் வாங்கி தருவதாக பல லட்சம் கடன் ரூபாயை சுருட்டியதாக கைது செய்யப்பட்டார். இதில் ஐஸ்வர்யாவும் நளினி என்பவரும் அந்த கம்பெனியில் பங்குதாரர்கள் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கூறுகிறார்கள். கோடிக்கணக்கில் பொதுமக்களின் பணத்தை சுருட்டிய குற்றச்சாட்டில் கைதாகி சிறையில் இருந்துவிட்டு வெளியில் வந்திருக்கிற கோபியை பணத்தை இழந்த பலரும் தேடிக்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் கோபி மீண்டும் கைதாகியுள்ளாராம். மேலும் ஐஸ்வர்யா பிக்பாஸ் ஷோவுக்குள் வந்ததிலும் கோபிக்கு பங்கு இருக்கலாம் என கூறப்படுகிறது. அவரை இந்த நிகழ்ச்சிக்கு அனுப்புவதன் மூலம் கிடைக்கும் புகழை வைத்து வெளிநாட்டில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி பணம் பார்க்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே போல அந்த சீசனில் ஐஸ்வர்யா அடம் பிடித்து ஷோவுக்குள் நுழைந்தார் என்றும் தகவல் வெளியானது. எனவே இந்த விசாரணையில் ஐஸ்வர்யாவுக்கும் தொடர்பு இருந்தால் அவரும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Pakkatv சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.